நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். my v3 உறுப்பினர்களுக்கு இனி வரும் காலங்கள் கண்டிப்பாக நல்ல காலம்தான். அதற்கு ஒரு ஆதாரமாக தான் ஒரு ஆடியோ ஒன்று கேட்டுட்டு வாங்க.
மெயிலில் வந்துடுவாருங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ முதல் ஹியரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
2, 3 கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
அப்படிங்களா? சரிங்க சார். சரி.
சரிங்களா? கண்டிப்பா வந்துருவாரு. நம்ம கண்டிப்பா அமௌண்ட் உண்டு. நம்ம கம்பெனி சூப்பரா போக போகுது.
சரிங்க சார்.
சரிங்களா? இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு எல்லாமே நம்ம வாங்கிட்டு நம்ம காலப்புறம் இனிமே நம்ம வருமானம் வாங்க போறோம்.
சரிங்க சார். சரி.
சரிங்களா? எந்த மாற்றமும் இல்லை. நம்ம அந்த ஒரு சின்ன தலைகள் மட்டும்தான். இதை மட்டும் நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நமக்கு பிரேக் போட ஆளே கிடையாது.
ஆமாம் சார். ஆ சரிங்க சார்.
நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பா இந்த 2, 3 கண்டிப்பா வந்துருவாரு. ஃபர்ஸ்ட் ஹியரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
செகண்ட் தேர்ட்ல கண்டிப்பா வர 100% வாய்ப்பு இருக்கு. சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார். நிறைய பேர் கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க சார்.
கண்டிப்பா வந்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பா கண்டிப்பா ஏகப்பட்ட பேர், ஒரு ஆள் ரெண்டு பேர் கிடையாது. அப்பா லட்சக்கணக்கான பேர் உள்ள இருக்காங்க.
ஆமாம்.
சும்மா 10 லட்சம் பேருக்கு மேல சிஎம் மெம்பர்ஸ் பெரிய அமௌண்ட் போட்டிருக்காங்க.
சரிங்க. ஆமாங்க.
அதனால எல்லாருமே கொஞ்சம் கஷ்ட காலம் தான். கொஞ்சம் அந்த இது மட்டும் சமாளிங்க. கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்குள்ள கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
ஆ சரிங்க சார். இந்த மாதம் கடைசியில் ஏதாச்சும் பேமெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆகஸ்ட் கடைசியில்.
ஆகஸ்ட் இல்ல இல்ல, எப்படி சார் வெளியே வந்து அவர் ஓடிபி சொல்லி அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும்தான் அமௌண்ட் வெளியே வரும்.
ஆ புரியுது சார், புரியுது.
அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வெளியே வந்து பேங்க்ல கொண்டு வச்சா மட்டும்தான் அமௌண்ட்.
ஆகஸ்ட் கடைசியில் ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்கு மேல கண்டிப்பா எல்லாத்துக்கும் பேமெண்ட் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ சரிங்க சார். சரி சரி.
சரிங்களா? தைரியமா இருங்க.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.